ஒரு 14 வயசு சிறுவன் நிருபர்கள் பத்திரிகையாளர்கள் கன்னத்துல ஓங்கி அரைஞ்ச மாதிரி ஒரு கேள்வியை பளிர்னு கேட்டிருக்காரு. நீங்க வெறுப்ப பரப்புறீங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்லையா என்று ஒரு கேவலமா அந்த நிருபர்களை பார்த்து அந்த 14 வயசு சிறுவன் வந்து கேள்வி கேட்டிருக்காரு. யார் அந்த சிறுவன், எங்க இருந்து பேசுறாரு என்று இந்த காணொலியில பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம Dravida Pecharangam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். பீகார் மாநிலத்தை சேர்ந்த அந்த 14 வயது சிறுவன் தான் அப்படி ஒரு கேள்வியை நிருபர்களை பார்த்து கேட்டுட்டாங்க. நிருபர்களும் சும்மா விடல, அந்த பையனை வந்து திரும்ப திரும்ப நோண்டி நோண்டி கேள்வி கேட்கிறாங்க. அந்த பையன் கொஞ்சம் கூட பயப்படாம ரொம்ப கான்பிடண்டா ஆணித்தரமா பதில் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னு அந்த காணொலியை உங்களுக்கு நான் காட்டுறேன், நீங்களே பாருங்க.
पाकिस्तान जिंदाबाद।
जिंदाबाद।
शर्म नहीं आ रही?
क्यों शर्म आएगी?
पाकिस्तान को खत्म नहीं करना चाहिए?
हाँ, नहीं करना चाहिए।
भारत देश जिंदाबाद है नहीं और पाकिस्तान जिंदाबाद है नहीं।
है। है।
आपका नाम?
अपनी जगह पे सब जिंदाबाद।
आपका नाम क्या होगा?
तुम भी अपनी जगह पे जिंदाबाद।
आपका नाम क्या होगा?
कैफ।
कैफ, पूरा नाम?
कैफ, मोहम्मद कैफ।
कहाँ से आप?
मैं बिहार से हूँ।
बिहार से। आपको थोड़ी सी भी शर्म नहीं आ रही कि भारत देश में रहने के बावजूद आप पाकिस्तान का समर्थन कर रहे हो कि कैसे खत्म होगा पाकिस्तान?
अच्छा, आप ये न्यूज बना रहे तो आपको शर्म नहीं आ रही कि क्या न्यूज बना रहा हूँ? हाँ? आपको शर्म नहीं आ रही है कि न्यूज बना के सबको फैला रहे हो हिंदू मुस्लिम के बारे में? हिंदुस्तान का समर्थन क्यों करना? आप पहले हमें जवाब दीजिए, उसके बाद हम कुछ बोलेंगे। तुम जो बोल रहे हो वहाँ भी आदमी है, यहाँ भी आदमी है, वहाँ भी मुस्लिम है, वहाँ भी हिंदू है, यहाँ भी हिंदू है, सब तो है इंसान। तो क्यों सबको खत्म करना पहले ये बताओ, क्यों करना? सबको जिंदगी जीने का हक है, सबको हक है, तो क्यों खत्म करना?
आप पाकिस्तान का समर्थन करते हैं?
कहीं आप जाओगे वहाँ, कहीं आपको खत्म कर दिया तो हो गया काम।
आप पाकिस्तान का समर्थन करते हैं?
हाँ, करते हैं।
तुम भारतीय नहीं हो, तुम भारतीय नहीं हो।
भारतीय है। आप जो बोल रहे इस देश को खत्म करो, उस देश को खत्म करो, तो सब में तो इंसान ही रहते हैं।
तो छोटी सी चीज जाननी थी, ये आपको सिखाया किसने?
दूर यार सिखा।
பாத்தீங்களா எவ்வளவு அழகா அந்த பையன் பேசுற அந்த தோனியை பாத்தீங்களா? கொஞ்சம் கூட பயம் இல்லாம ஒரு நக்கலாவும் கேள்வி கேட்டுட்டு அந்த பாடி லாங்குவேஜ் பார்த்தீங்களா எவ்வளோ அழகா பேசுறான்னு. ஒரு 14 வயசு பையன் தான் அவ்வளோ அழகா பேசி இன்னைக்கு அந்த வீடியோ வந்து சோசியல் மீடியாவில் வைரல் ஆயிட்டு இருக்கு. இது பேசுனது ஜனவரி மாசத்துல பேசியிருக்காங்க. கார்பரேட் பாரத் என்ற யூடியூப் சேனல்ல அது வந்து ஒளிபரப்பு ஆகியிருக்கு. என்ன போயிட்டு இந்த நிருபர்கள் அந்த பசங்க எல்லாம் விளையாண்டுட்டு இருந்திருப்பாங்க பாருங்க. எல்லாமே ஸ்போர்ட்ஸ் ட்ரெஸ்லயே அந்த பசங்க எல்லாரும் இருக்காங்க. ஒரே மாணவர்களோட கூட்டமாக இருக்கு. அந்த கூட்டத்துல இந்த பையன்கிட்ட இப்படியெல்லாம் பேசுவான்னு எதிர்பார்த்து அந்த நிருபர் கேள்வி கேட்டிருக்க மாட்டாரு. என்ன கேட்டிருக்காருனாக்க, இந்தியா சிந்தாபாத்தா, இது கேள்வி. ஆமா, இந்தியா சிந்தாபாத் தான் என்று பதில் சொல்றான். உடனே அடுத்த கேள்வி, பாகிஸ்தான் சிந்தாபாத்தா? ஆமா, பாகிஸ்தான் சிந்தாபாத்து தான் என்று சொல்றான். சிந்தாபாத்னா வேற ஒன்றும் இல்லை, இந்தியா வளரணுமா வளர்ச்சி அடையணுமா அப்படிங்கிறது தான் சிந்தாபாத், வளரணும் அப்படிங்கிறது தான் சிந்தாபாத். உடனே நிருபருக்கு கோபம் வந்துருச்சு. பாகிஸ்தான் வளரணும்னு சொல்றியே, உனக்கு வெக்கமா இல்லையா என்று நிருபர் கேட்குறாங்க. உடனே அந்த பையன் வந்துட்டு சொல்றான், இந்தியாவிலையும் இஸ்லாமியர்கள் இருக்காங்க, பாகிஸ்தான்லேயும் இஸ்லாமியர்கள் இருக்காங்க, இந்தியாவிலையும் இந்துக்கள் இருக்காங்க, பாகிஸ்தான்லேயும் இந்துக்கள் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது எல்லாருமே மனிதர்கள் தானே. அப்படி இருக்கும்போது நான் ஏன் பாகிஸ்தான் அழியணும்னு நான் சொல்லணும்? நீங்க இந்து மத வெறுப்பை, இஸ்லாம் இந்து என்ற மத வெறுப்பை ஒளிபரப்புறீங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்லையா என்று ஒரு கேவலமான பார்வை பார்த்து அவங்கள வந்து நக்கலா சிரிச்சுட்டு கேள்வி கேட்குறான். உடனே அவங்களுடைய அடுத்த கேள்வி, உன் பேர் என்ன என்று கேட்குறாங்க. அவன் கைஃப் அப்படின்னு சொல்றான். அடுத்தது முழு பெயர் சொல்லு. என் பேர் முகமது கைஃப் என்று சொல்றான். நீ எங்க இருந்து வர? பீகார்ல இருந்து வரேன், பீகார் அந்த பையன் என்று சொல்றான். ஓ அப்படியா, உனக்கு வந்துட்டு பாகிஸ்தான் வளர்றது உனக்கு விருப்பமா? ஆமா, பாகிஸ்தான் வளர்றது எனக்கு பிடிச்சிருக்கு, பாகிஸ்தானும் நல்லா இருக்கணும், இந்தியாவில் இருக்கிற மக்களும் நல்லா இருக்கணும். நீ இந்தியனா பாரத்தான்னு சொல்லி கேட்குறாங்க அந்த பையன்கிட்ட, நீ பாரதமா அப்படின்னு. ஆமா, நான் இந்தியன் தான் என்று பதில் சொல்றேன். உடனே அடுத்த கேள்வி, நீங்க உனக்கு இதெல்லாம் யார் சொல்லி கொடுக்கறது என்று கேள்வி கேட்குறான். உடனே சொல்றான், எனக்கு மூளை இருக்கு, நான் சிந்திப்பேன், எனக்கு தெரியும் எல்லாம் என்று. நம் மனிதன் எனக்கு மூளை இருக்குன்னு சொல்லி கொடுக்குறோம். அதுக்கடுத்தது உடனே சொல்லிட்டு சிரிச்சிட்டே அந்த சிறுவன் வந்து வெளியேறிடுறாரு. இந்த சிறுவன் இப்படி ஒரு செருப்புல அடிச்ச மாதிரி நிருபர்களை பார்த்து கேள்வி கேட்டாலும் இனிமேலும் நிருபர்கள் வந்து திருந்துவாங்க வருந்துவாங்க அப்படின்னு நினைக்கலாமா? இந்த இந்து முஸ்லிம் என்ற மத வெறுப்பை பரப்பாம இருப்பாங்க என்று நம்ம நினைக்க முடியுமா? திருந்துவாங்களா வருந்துவாங்களா என்று பார்த்தா சங்கிகள் எங்கே எல்லா இடத்துலையுமே சங்கிகள் இருக்காங்க. அதுவும் குறிப்பா ஒரு நூற்றாண்டு காலமாக இந்த RSS BJP Hindu இஸ்லாம் என்ற வெறுப்பை தொடர்ந்து வடநாட்டு சைடில் அந்த வெறுப்பு உணர்வுகளை அந்த மக்கள் மத்தியில ரத்தத்துல கலக்கிற மாதிரி அந்த வெறுப்பு உணர்வை வளர்த்துருக்காங்க. அதனால ஊடகவியலாளர்களும் திருந்த மாட்டாங்க, அந்த மக்களும் திருந்த மாட்டாங்க. இந்த அரசியல் சித்தாந்தம் RSS சித்தாந்தம் மாறி இந்த modi அரசாங்கம் மாறி அவங்க உணர்வுல இருக்க இந்த இஸ்லாம் இந்து மத வெறுப்பு உணர்வை வெளியே கொண்டுகிட்டு வந்தாதான் இந்த ஊடகவியலாளர்களும் இந்த மாதிரி மத வெறுப்பு பரப்புறத்தை நிறுத்துவாங்க. மக்களுக்கும் அந்த மனநிலை மாறும். இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற இந்த மத நல்லிணக்கம் பீகார்லேயோ அல்லது உத்தரப்பிரதேசத்துலேயோ மத்திய பிரதேசத்துலேயோ இருக்குதான்னாக்க இருக்காது. தென்னிந்தியா, தமிழ்நாடு, கேரளா, தெலுங்கானா, கர்நாடகா போன்ற மாநிலங்களில் இந்த மத நல்லிணக்கம் இங்கே ஓரளவுக்கு இருக்கும். ஏன்னா அரசியல் விழிப்புணர்வு பெற்ற மாநிலங்களாக கேரளாவும் தமிழ்நாடும் இருக்குது. இதை போல வட மாநிலங்களில் இந்த அரசியல் விழிப்புணர்வு, மத வெறுப்பு, இதெல்லாம் மதத்துக்கு அப்பாற்பட்ட மனித நேயம் என்பதெல்லாம் இருக்கானாக்க கண்டிப்பா இங்க இருக்கிற இஸ்லாமியர்களோட சுதந்திரம் அங்க இருக்காது. அங்க வந்து வட மாநிலங்கள்ல இஸ்லாமியர்கள் இரண்டாம் தர மக்களாக தான் அங்க வந்து பார்க்கப்படுறாங்க. இந்த சிறுவனோட இந்த செருப்படி பதிலை கேட்டாவது யார் யாரெல்லாம் மத வெறுப்பை கக்கறாங்களோ அவங்கெல்லாம் கொஞ்சமாவது மனித பற்றுன்னா என்ன, மனித நேயம்னா என்ன என்று இந்த போர் நடந்துகிட்டு இருக்கிற இந்த நேரத்துல இந்த சிறுவன் பேசியது மிகவும் ஒரு விழிப்புணர்வு காணொலியாக வந்து சோசியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. மனித நேயம் ஒன்றே போர் நிறுத்தத்துக்கான மூல காரணமாக இருக்கும் என்று கூறிக்கொண்டு, சிறுவன் பேசியது சரியான பார்வையா அல்லது அந்த நிருபர்கள் கேட்ட கேள்வி சரியான பார்வையா என்று உங்களுடைய கருத்துக்களையும் நம்ம கமெண்ட்ஸில் சொல்லி நம்ம Dravida Pecharangam சேனலுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.